வணக்கம் நேயர்களே, எல்எஸ்எஸ் டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அறிவோம் தருவோம் நிகழ்ச்சியில் குரு காணிக்கையின் மகிமையை பற்றி பார்க்கலாம். ஏகலைவனின் கட்டை விரலை துரோணர் குருதட்சணையாக பெற்றது அனைவரும் அறிந்ததுதான். ஏகலைவனின் கட்டை விரலை குருதட்சணையாக பெற்ற துரோணர் அதை ஒரு பொக்கிஷமாக போற்றி ஒரு தாயத்தில் மறைத்து வைத்து தனது கழுத்தில் மாட்டிக்கொண்டார். இதன் பின்னால் உள்ள தேவ ரகசியம் எவருக்கும் தெரியாது. அதாவது குரு தட்சணையாக பெற்ற பொருள் குருவின் உயிரை காக்கும். இந்த ரகசியத்தை அறிந்தவர் கிருஷ்ண பரமாத்மா ஒருவர்தான். பாரத போரில் துரோணர் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்ட நிலையில் தர்மத்தை காக்க அவரை மாய்க்க வேண்டும். அவர் குரு தட்சணை என்ற தர்ம கவசத்தை தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கும் நிலையில் அவரை யாராலும் வெல்ல முடியாது. தர்மத்தை நிலைநாட்ட முயற்சிப்பவரை தர்மம் அவரை காப்பாற்றும் என்ற வேத வாக்கின்படி கிருஷ்ணருக்கு தர்ம தேவதை துரோணரை வீழ்த்தும் உபாயத்தை அவர் காதில் சொன்னது. அதன்படி ஒரு முதியவர் வேடத்தில் கிருஷ்ணர் துரோணரிடம் சென்றார். சுவாமி, என்னுடைய ஒரே பெண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இப்போது ஒரு வரன் அமைந்திருக்கிறது. ஆனால் மாங்கல்யம் வாங்கக்கூட என்னிடம் பணம் இல்லை. நீங்கள் தான் கருணை கூர்ந்து உதவி செய்ய வேண்டும். உங்களால் முடியாது என்று சொல்லிவிட்டால் நான் உயிரை விடுவதைத் தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லிவிட்டு துரோணரின் கழுத்தில் தொங்கிய தாயத்தையே அந்த முதியவர் உற்று பார்த்து கொண்டிருந்தார். இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட துரோணர் முதியவரின் யாசகத்தை நிராகரிக்க முடியாமல் மனவேதனையுடன் கழுத்தில் இருந்த தாயத்தை கழற்றி அவரது கைகளில் கொடுத்து, ஐயா பெரியவரே, இது மிகவும் மதிப்பு வாய்ந்த தங்கத்தாயத்து. இதை அப்படியே உங்கள் மகளுக்கு மாங்கல்யமாக அளித்து திருமணத்தை நடத்திவிடுங்கள் என்று கூறி மானசீகமாக மணமக்களை போர் முனையிலிருந்தே ஆசீர்வதித்தார். வந்த வேலை முடிந்தவுடன் முதியவரான கிருஷ்ணர் துரோணருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு திரும்பினார். ஏகலைவனின் கட்டை விரலை தன்னுடைய புல்லாங்குழலில் பதித்து வைத்துக் கொண்டார். அதன் மூலம் குரு பக்திக்கு உரிய மரியாதையையும் குருவை போற்றும் உத்தம சீடனின் மேன்மையையும் அனைவருக்கும் உணர்த்தினார்.
இது வரைக்கும் L S S டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.